நான் கும்மிடிப்பூண்டியிலேருந்து வரேன். என் பேர் சுந்தரம். எனக்கு காலில் அரிப்பு, வெடிப்பு இது ஒரு ஒரு வருஷமாக இருந்தது. கால் நீட்ட முடியாது, மடக்க முடியாது. அப்படி அப்படி அந்த காலை இப்படி மேலுக்கு தூக்கணுமானா அப்படியே வலிக்கும், எரிச்சல். கை வச்சிட்டோம்னா ரத்தம் வராத எடுக்கவே மாட்டேன். அந்த அளவுக்கு நமக்கு கீறக்கூடாது கீறக்கூடாதுன்னு ஒன்று நினச்சா கூட அது கீறி தான் ஆகணுன்ற சூழ்நிலை ஆகிடும். அப்படியே அவ்வளோ அளவுக்கு நமிச்சல் ஆகிடும். கீறினா தான் முடியும். கீறினா ரத்தம் வந்துடும், புண்ணாயிடும். இதே மாதிரி ரொம்ப நாள் அவஸ்தைப்பட்டேன். ஒரு வருஷத்துக்கு மேலே அவஸ்தைப்பட்டு வெளியே டாக்டர்கிட்ட நிறைய பேர்கிட்ட கா பார்த்துட்டேன். அப்போ ஊசி போடுவாங்க, மருந்து கொடுப்பாங்க, கொஞ்ச நாளைக்கு தான் சரியாக இருக்கும், அவ்வளோ திருப்பியும் வரும். நான் டிவியில் இந்த ஆர்ஜிஆர்னுடைய நிகழ்ச்சியை பார்த்துட்டு ஒரு தடவை தான் வந்தேன். எனக்கு ஒரு வாரத்திலே நல்ல ரிசல்ட்டு தெரிஞ்சுது, நல்லா இருக்குது. இப்போ இதை வந்து காமிச்சிட்டு போகிறதுக்காக டாக்டர்கிட்ட வந்திருக்கேன். நிறைய பேர் பார்த்தேன் நான். ஆனால் ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்த பிறகு ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ எரிச்சல், நமைச்சல், வெடிப்பு கிடிப்பு ஒன்றும் கிடையாது. நல்லா அருமையாக இருக்குது. கால் வீக்கமாக இருக்கும், செருப்பு போட முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ இங்கே வந்த பிறகு நல்லா இருக்குது, ஃப்ரீயாகுது, நல்லா மனசுக்கு நல்லா திருப்தி ஆகுது, நல்லா இருக்கேன். இப்போ மகிழ்ச்சியாக இருக்குது. ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டலுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.